அனைவருக்கும் வணக்கம். பணத்தோடு பணம் சேர்க்கும் வழிகள், இதை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒருத்தர் பெரிய பணக்காரராக இருக்கிறாரு அப்படின்னாக்கா, அவர் சம்பாத்திய பணத்தை அடுத்த நாள் சம்பாதிக்கிற பணத்தையும் பணத்தோட பணமாக சேர்த்திடுவார். ஒரு சிலர் சம்பாதிக்கும் பணம் எவ்வளோ வந்தாலும் அவர் சம்பாதிக்கும் பணத்தை விட கூடுதலாக உடனடியாக செலவு வந்துடும். அப்போ வரவுக்கு மீறிய செலவாக அது மாறிடும். யார் ஒருவருக்கு பணத்தோடு பணம் சேரும், இதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பொதுவாக நீங்கள் பயன்படுத்துகிற மணி பர்ஸாக இருந்தாலும் சரி, பெண்கள் பயன்படுத்துகிற கைப்பையாக இருந்தாலும் சரி, இதில் நிறைய சில்லறை நாணயங்களை போட்டு வச்சுக்கிட்டு நீங்கள் ஒவ்வொரு முறையும் கோயிலுக்கு போகிறப்ப கோயிலில் நடைபெறும் சொர்ணாபிஷேகத்திற்கு காசை கொடுத்துட்டு திரும்பி நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி கோயிலில் கொடுக்குற நடைமுறை இல்லை அப்படின்னாக்கா, கோயிலில் கொடுக்கக்கூடிய சந்தனம், மஞ்சள், குங்குமம், விபூதி, அடுத்தது வேப்பலை, மல்லிகைப்பூ, சம்மங்கிப்பூ, துளசி, இப்படி ஏதாவது ஒன்று பிரசாதமாக கொடுத்தாங்கன்னா நீங்கள் சில்லறை நாணயம் வச்சுருக்கிற அந்த கைப்பையிலையோ மணி பர்ஸ்லையோ போட்டு வச்சிங்க அப்படின்னாக்கா பணத்தோடு பணம் நிச்சயமாக சேரும். அதுக்கு அடுத்தது, ஒரு வளர்பிறை வெள்ளிக்கிழமை நாட்டில் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன கலசம் ஒன்று வச்சு அதில் விரலி மஞ்சள் கொஞ்சம் போட்டுட்டு தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்களில் அதில் சில்லறை நாணயத்தை போட்டு அந்த கலசத்துக்கு நீங்கள் பூஜை பண்ணிட்டு வந்துட்டு அது நிறைஞ்சதுக்கப்புறம் அந்த பணத்தை எடுத்து அந்த தொகைக்கு உண்டான வெல்லமாக இருந்தால் உங்கள் குலதெய்வம் கோயிலில் நீங்கள் வெல்லத்தை வாங்கி தானமாக கொடுக்கலாம். அப்படி இல்லை அதிகமாக பணம் இருந்தால் கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு நீங்கள் அன்னதானமாக கொடுக்கலாம். அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வ கோயிலுக்கு போனீங்க அப்படின்னாக்கா அரிசி, பாசிப்பருப்பு, நெய் இப்படி தானமாக வாங்கி கொடுக்க கொடுக்க உங்களுடைய வாழ்வில் பணத்தோடு பணம் வந்து கொண்டே இருக்கும். இது பணத்தோடு பணம் சேர்க்கும் வழிகளில் ஒன்று. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.